இந்தியாவில் காஷ்மீர் மாகாணத்தில் பஹல்காம் பகுதியில் இன்று இருபத்தி இரண்டாம் தேதி நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் பொதுமக்கள், குறிப்பாக இந்துக்கள், இந்நேரம் வரை இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இத்தாக்குதல் கடந்த சில ஆண்டுகளில் நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதல் ஆகும். இத்தாக்குதலின் போது தீவிரவாதிகள் தாய், மனைவி, பிள்ளைகள் முன்னிலையில் ஆண்கள் சட்டையை உருவி அவர்கள் சுன்னத் செய்தவர்களா இல்லையா என்று பார்த்தது சுன்னத் செய்யாதவர்களை சுட்டுக் கொன்றுள்ளனர். என் கேள்வி என்னவென்றால், இவர்களுக்கு இந்துக்கள் மீது ஏன் இந்த வெறுப்பு? இதனால் இவர்கள் சாதிக்கப் போவது என்ன? மேலும் இத்தாக்குதலுக்கு த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற இஸ்லாமிய அடிப்படை வாத குழு பொறுப்பேற்றுள்ளது. இவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள். எதுவாக இருந்தாலும் இந்திய ராணுவம் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்துக்களின் எதிர்பார்ப்பு. கடவுள் பெயரால் நடந்த யுத்தங்கள் போதும். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.